ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா சோயா மோர் குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோயாவை எடுத்து நல்லா வந்து சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்க போகிறோம். ஊற வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், soya சிக்ஸ்டி ஃபைவ். அந்த சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க அப்படியே நம்ம வந்து மோர் குழம்பு செய்ய போகிறோம். நீங்கள் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் ஒன்று தரேன். ஒரே நாளில் ஒன்று ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டூ இன் ஒன் ஒரு டிஷ்ஷாக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஒரு டைம் நீங்கள் இதை சிக்ஸ்டி ஃபைவாக ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிலே நீங்கள் மோர் குழம்பு செஞ்சுக்கலாம். ஒரே நாளில் ரெண்டு டிஷ்ஷும் செஞ்சுக்கலாம். உங்களுடைய வேலையும் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஆகிடும். ஓகேங்களா? இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். எப்படி நம்ம மோர் குழம்பு வைக்க போகிறேன்றத ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பாருங்கள், இப்போ soya நல்லா ஊறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அதை ஆறின பிறகு அதில் இருக்க தண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கங்க. புழிஞ்சு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து எல்லாமே மசாலாலாம் ஆட் பண்ணி நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புழிஞ்சு எடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிளேட்டில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு போட்டிருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கரண்டியில் வந்து ரெண்டு கரண்டி போட்டுக்கிறோம் கார்ன்ஃப்ளவர் மாவு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் நம்ம ஒன்றரை ஸ்பூன் போடுறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், மல்லிப்பொடி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூனு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மட்டன் கிரேவி மசாலா. இது வந்து மட்டன் கிரேவி மசாலா எதுக்கு போடுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து மட்டன் கிரேவி மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி மசாலா, நீங்கள் சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளுடைய நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நம்ம அதை ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். சால்ட்டு தேவையான அளவு நீங்கள் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அப்புறம் அது உப்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு வரலை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போது நல்லா வந்து இந்த மாவு எல்லாம் மிக்ஸ் ஆகி ஃபுல்லாகவே இந்த ஒயிட் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே போட தேவையில்ல. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற ஈரமே அதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சோளம் நம்ம வந்து புளிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அதில் புளிஞ்சு வச்சுருக்கிறதுலே தண்ணி இருக்கும். நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணி விடும் போது கொஞ்சம் நல்லா ஐத்தியமாக கெட்டியமாக கொஞ்சம் பிசைஞ்சு இப்படி விட்டிங்கன்னா அதை பாருங்கள், அதில் இருக்க தண்ணி வெளியே வரும். அந்த தண்ணி வெளியே வந்துச்சுனாவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மிக்சிங்க்கு ஒன்றா அந்த தண்ணி சரியாக போயிடும். அங்கே பாருங்கள், சரியாக போச்சு. இப்போ வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துக்குறோம் நம்ம. உப்பு கம்மியாக இருக்குது, மறுபடியும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரே டைமில் நீங்கள் வந்து ரெண்டுமே செஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, மொத்தமாகவே உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் தேவைப்படும். இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா, மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஊறுறதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு ரெடி பண்ணிடலாம். மோர் குழம்பு ரெடி பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃப்ரை பண்ணி அப்படியே அதில் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப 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 ஈஸிங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஒரே டைமில் வந்து சைட் டிஷ்ஷும் ரெடி பண்ணிக்கலாம், மெயின் டிஷ்ஷும் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது கடாய் சூடாத உடனே நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறி இருக்குது. ஊறி இருக்க சோயாவை வந்து நம்ம மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, நல்லா ஊறி இருக்குது. அதை இப்போ போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். இப்போது பொரித்து எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்புல ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அது மோர் குழம்பு எப்படி போகிறது, தாளிப்பு போகிறதுன்றது அந்த வீடியோ வந்து இதிலே வருதுங்க, கண்டினியூவாக வருது. நம்ம வந்து இந்த ரெண்டு வீடியோவும் சேர்த்து தான் அதில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. நல்லா கொஞ்சம் வேக விடுங்க. ஒரு ஒன் மினிட் அது நல்லா ஃப்ரை ஆனால் போதும். உங்களுக்கு அந்த நுரெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகும். கண்ட்ரோல் ஆகும்போது நீங்கள் எடுத்துடலாங்க. பாருங்கள், அந்த நுரெல்லாம் கொஞ்சம் குறையுது பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி திருப்பி விட்டு நீங்கள் எடுத்துடலாம். Soya sixty five ready. நீங்கள் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு நீங்கள் ரெடி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா அந்த மோர் குழம்புல நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து நல்லா சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? நான்வெஜ்ஜு பிடிக்காதவங்க, நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க அவங்க எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், அந்த நுரெல்லாம் அடங்கிச்சுங்க. அடங்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சோயாலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா ப்ரௌன் கலராக ஆகுது பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டு திருப்பு திருப்பி விட்டு அதே போல் பாருங்கள், ஒன்று எதுவுமே ஒன்று கூட ஒன்று பிடிக்கல, எல்லாமே தனித்தனியாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, soya சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இப்போ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா மோர் குழம்புக்கு வந்து நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தயிர் வாங்கி நம்ம வந்து மிக்சியில் வந்து போட்டு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? அது ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் எல்லாமே ஒரே டைம்லேயே ரெடி பண்ணிக்கலாம், பக்கத்தில் பக்கத்துலேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் நாங்கள் வந்து பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது முடிஞ்சோடனே அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், sixty five ready, soya sixty five. உங்கள் வீட்டில் கிட்ஸுக்கெலாம் கொடுங்க, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா ரெண்டுமே நீங்கள் ஒரே டைமில் வச்சிங்கன்னா காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்புக்கு தாளிப்பு. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். கடாய் காஞ்சோடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு செக்கெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து வேர்க்கடலை எண்ணெய். எண்ணெய் சூடானோடனே கடுகு ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகு சீரகம் ஆட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் உளுந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம உளுந்து வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா வாசமாக மணமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து உளுந்து ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போது உளுந்து ஆட் பண்ணியாச்சுங்க. உளுந்து ஆட் பண்ண பிறகு உளுந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா தொலைவி விட்டுருங்க. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகு ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஆஃப் ஸ்பூன் மிளகு, ஒரு எட்டு ஒம்பது மிளகு, ஆஃப் ஸ்பூன் சீரகம். ஓகேங்களா? இப்போது சீரகம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், உளுந்து வந்து கலர் மாறுது. ஓகேங்களா? நீங்கள் அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த கலர் வந்து ஸ்லோவாக மாறும், இல்லைன்னா தீஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? எப்பயுமே நம்ம தாளிப்புக்கு பச்சை மிளகா இல்லை காஞ்ச மிளகா ஆட் பண்ணுவோம். நம்ம பச்சை மிளகா ரெண்டு ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரலில் வந்து இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை ஆட் பண்ண போகிறோம். மல்லித்தழை ஆட் பண்ண பிறகு ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அதாவது காஷ்மீரி சில்லி பவுடர், தனி மிளகாய்த்தூள். ஓகேங்களா? ரெண்டுமே ஒன்று தாங்க. ரெட் சில்லி பவுடர். ஓகேங்களா? அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வந்து ஆஃப் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடரும் மஞ்சள் பொடியும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி. ஓகேங்களா? இப்போது ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஆல்ரெடி மோர் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து மிக்சியில் போட்டு மோர் ஆக்கி வச்சுருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் நார்மலாக வீட்டில் வந்து கையிலே மத்தில் கடையிற மாதிரி இருந்தாலும் ஓகே. நம்ம வந்து அதெல்லாம் இல்லாததால் நம்ம வந்து மிக்சியில் வந்து போட்டு ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த வந்து மோரை ஆட் பண்ணிக்க போகிறோங்க. பாருங்கள், மோரை ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. நல்லா ஒரு தொலை தொலை விட்டு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா இதுக்கு நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிங்க, அதுதாங்க பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி கம்மியாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் சால்ட்டே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக தெரியும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து கொ ரொம்ப நேரம் கொதிக்கலாம் விடக்கூடாது. கொதிக்க விட்டீங்க அப்படின்னா மோர் குழம்பு வந்து தண்ணி ஆகிடும். நீங்கள் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சால்ட்டெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து பொரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, soya வந்து பொரித்து வச்சுருக்கோம். அந்த பொரித்து வச்சுருக்க soya வந்து இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், soya பொரித்து வச்சுருக்கோமா, அந்த பொரித்து வச்சுருக்க soya வந்து மோர் குழம்புல வந்து ஆட் பண்ண போகிறோம்.
ஓகேங்களா? அவ்வளோதாங்க மோர் குழம்புல ஆட் பண்ணி வெறும் ரொம்ப சிம்பிளான மோர் குழம்பு. இப்போ எல்லாருமே வந்து மோஸ்ட்லி தேங்காய் இதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி செய்வாங்க. அது அதுவும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு ப்ளைனாக வெறும் அது தேங்காய் பிடிக்காதவங்களுக்கு வெறும் மோர் மட்டும் வச்சு உங்களுக்கு எப்படி மோர் குழம்பு செய்யலாம் அப்படின்றத நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து இந்த மோர் குழம்பு வந்து சூப்பராக வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு. பயங்கரமாக, அதாவது நான் இந்த அளவு இருக்குன்னு நினச்சி பார்க்கல. ஆனால் சாப்பிடும் போது வேறு லெவலில் நல்லா டெம்ட்டாக இருந்துச்சு மோர் குழம்பு வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தாங்க நாங்கள் இப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் வந்து எல்லா வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிம்பிளாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து நாங்கள் பேச்சுலராக நான் பேச்சுலராக இருக்கும்போது வந்து எங்கள் ரூம்மேட் எல்லாமே சேர்ந்து நாங்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.